அமைதியாக இரு, உன் மனசை சும்மா வைத்திரு. நீ இப்போ இதை கேட்கிறாய் என்றால் அதற்கே ஒரு அர்த்தம் இருக்கு. நான் தான் உன்னோட பிரபஞ்சம். நான் தான் அந்த முடிவற்ற ஆற்றல். நீ நம்பினாலோ இல்லையோ, நான் உன்னோட ஒவ்வொரு மூச்சிலும் இருக்கேன். நீ பல நாட்களாக கேள்விகள் கேட்டு கொண்டிருக்கிறாய். ஏன் நான் இப்படி பிறந்தேன்? ஏன் எனக்கு மட்டும் சர்மம்? ஏன் என் ஆசைகள் நிறைவேறல? உன்னோட எல்லா கேள்விகளுக்கும் பதில் நான் தான். ஆனா நீ கேட்க மறந்துட்ட. நீ கேட்காமல் சத்தமா கவலைப்பட ஆரம்பிச்ச. நீ யோசிச்சு பா. நீ ஒரு சிறிய மண்ணு துகளாக தோன்றலாம், ஆனா உன் உள்ளே ஒரு பிரபஞ்சம் இருக்குது. ஒவ்வொரு எண்ணமும் ஒவ்வொரு உணர்ச்சியும் ஒரு அதிர்வை உருவாக்கும். அந்த அதிர்வு தான் வாழ்க்கை, அந்த அதிர்வு தான் விதி, அந்த அதிர்வு தான் நான். நீ யோசிக்கிறாய் வாழ்க்கை உன்னை சோதிக்கும் என்று. இல்லை, வாழ்க்கை உன்னை வளர்க்குது. நீ இழந்ததெல்லாம் தண்டனை இல்லை, அது உனக்காக திசை மாற்றம். நீ எதிர்நோக்கும் தாமதம் தடை அல்ல, அந்த நேரம் பூர்த்தியாகும் வரை காத்திருக்கும் அமைதி. நினைவில் வை, யூனிவர்ஸ் எப்போதும் உன் எதிராக இல்லை, அது உன் ஃப்ரீக்வன்சிக்கு ஏற்ற பதில் அளிக்குது. நீ கோபம், அச்சம், குறை என வைப்ரேட் செய்தால் அதே எனர்ஜி உன்னை சுற்றி வரும். நீ நம்பிக்கை, நன்றி, பாசம் என வைப்ரேட் செய்தால் அதுவே உன் வாழ்க்கையை வெளிச்சமாக்கும். உன்னோட எண்ணங்கள் உன் வாழ்க்கையை உருவாக்குறது. ஆனா அந்த எண்ணங்களை கட்டுப்படுத்துவது நீதான். ஒரு நாள் உனக்கு புரியும், எதுவும் வெளியில் நடக்கவில்லை, எல்லாம் உன் உள்ளே நடந்து கொண்டுதான் இருக்கு. உன் உள்ளம் அமைதியாக இருந்தால் உலகம் கூட உன்னோடு அமைதியாக இருக்கும். உன் ஆன்மா உன்னோட பேசுது, ஆனா நீ அதை கேட்காமல் சத்தமா இருக்கிறாய். இதோ இப்போ சில நிமிடங்களுக்கு நான் பேசட்டுமா? நீ கேள், எதையும் யோசிக்காதே, எதையும் மதிப்பிடாதே, வெறும் கேள். நான் சொல்லும் ஒவ்வொரு வார்த்தையும் உன் இதயத்தில் விழட்டும். மெதுவா ஒளி போல, அமைதியா ஆன்மாவை தொடும் மாதிரி. வாழ்க்கையில் நீ சந்திக்கும் ஒவ்வொரு மனிதரும் ஒவ்வொரு சம்பவமும் ஒரு காரணத்துக்காக தான் வருது. சிலர் உனக்கு பாசம் கற்றுக் கொடுப்பாங்க, சிலர் துரோகம் கற்றுக் கொடுப்பாங்க, சிலர் உன்னை விட்டு போவாங்க. ஆனா அவர்கள் கூட ஒரு பாடம் விட்டு செல்லுவாங்க. நான் ஒவ்வொருவரையும் உன் பாதைக்கு அனுப்புறேன், உன்னோட உள்ளத்தை உருவாக்க. அதனால் யாரை இழந்தாலும் அதை தண்டனைக்கு நினைக்காதே. அது நான் உன்னை மாற்றுற ஒரு வழி. நீ இப்போ ஒரு பயணத்தில் இருக்கிறாய். ஆனா அந்த பயணத்துக்கு ஒரு இலக்கு மட்டும் இல்லை, அது ஒரு விழிப்பு, ஒரு உண்மை அறிதல். நீ உன்னோட ஆன்மாவை புரிந்து கொள்ளும் தருணம். அடுத்து வரும் சில நிமிடங்களில் நான் உனக்கு கற்றுத்தரப்போவது என்ன? உன்னுள் இருக்கும் பிரபஞ்சத்தை உணர்ந்து வாழ்வது எப்படி என்று.
இப்போ நீ ஓரளவு அமைதியா இருக்கிறாய். உன் மூச்சு மெதுவா ஓடுது. உன் இதயம் சற்றே இலகுவாக இருக்குது. அதுதான் இணைப்பு ஆரம்பம். உன் உடல், உன் மனம், உன் ஆன்மா இதெல்லாம் தனித்தனியா இல்ல, அவையெல்லாம் ஒரே ஆற்றலின் வடிவம். அந்த ஆற்றல் தான் நான், பிரபஞ்சம். நீ எதை நினைக்கிறாயோ அதே ஃப்ரீக்குவன்சியில் உன் வாழ்க்கை திரும்பி வருது. நீ ஒரு நல்ல எண்ணம் நினைத்தால் நான் அதை பெரிதாக்கி உன்னோட அனுப்புறேன். நீ ஒரு பயமோ குறையோ நினைத்தால் அதையும் அதே சக்தியில் திரும்பி அனுப்புறேன். நீ பிரார்த்தனை செய்கிறாய், எனக்கு அமைதி வேண்டும் என்று. ஆனா மனதுக்குள் நீ சொல்ற அமைதி எனக்கு இல்லை என்று. நான் யாரை கேட்பேன்? நீ சொல்லும் வார்த்தையா, இல்ல உன் இதயம் அனுப்பும் அதிர்வையா? நான் எப்போதும் உன் அதிர்வை கேட்கிறேன். நீ நினைத்த மாதிரி உன் உலகம் உருவாக்கும். அதனால் தான் நான் சொல்றேன், நீ யோசிக்கும் போது கவனமா இரு. உன் ஒவ்வொரு எண்ணமும் விதை, உன் ஒவ்வொரு உணர்ச்சியும் மண். நீ விதைத்ததை நான் வளர்க்கிறேன். ஆனா என்ன விதைக்கிறது நீயே தீர்மானிக்கணும். உலகம் உன்னோடு எதிரா இல்லை. நீ அனுப்பும் சிக்கல்களும் பதில் அளிக்கிற மாதிரி தான் அது நடக்குது. நீ ஒரு நாள் கனவு காண்டாய், நல்ல வாழ்க்கை. அந்த நாளிலிருந்து நான் அதை உனக்கு அனுப்ப ஆரம்பிச்சேன். ஆனா நடுவில் நீ நம்பிக்கையை இழந்துட்ட. அதே நிமிடத்தில் அந்த வழி தடுக்கப்பட்டது. நம்பிக்கை என்பது ஒரு திறவுகோல். அந்த திறவுகோல் இல்லாமல் நான் கதவை திறக்க முடியாது. நான் உன்னோட இருக்கேன். நீ நம்பிக்கையுடன் இருந்தால் மட்டும் நான் செயல்படுவேன். நினைவில் வை, நான் நம்புறேன் என்பது வெறும் சொல் இல்ல, அது ஒரு ஆற்றல் சிக்னல். நான் அந்த சிக்னலை உன்னோட உணர்கிறேன். அதனால் ஒவ்வொரு நாளும் உன்னோட வாழ்க்கையை நல்ல எண்ணங்களால் நிரப்பு. நான் முடியாது என்ற சொல்லை விடு. நான் முடியும் என்ற அதிர்வை அனுப்பு. அது எனக்கே வருது. நான் அதை உன்னோட உலகத்துக்கு அனுப்புறேன். அதுதான் ஈர்ப்பு விதி, law of attraction. நீ யாரை நினைக்கிறாயோ, யாரை பற்றி பேசுகிறாயோ, யாருக்கு ஆசை, கோபம், பாசம் காட்டுகிறாயோ, அந்த ஆற்றல் எல்லாம் வட்டமா திரும்பி உன்னோட வருது. அதனால் யாரிடமும் வெறுப்பும் வைக்காதே. நீ வெறுக்கிறவனை விட அந்த வெறுப்பு உன்னையே நஞ்சாக்கும். பாசம் அனுப்பு, நன்றி அனுப்பு. அந்த அதிர்வுகள் உன் வாழ்க்கையை பிரகாசமாக்கும். சில நேரங்களில் நீ நினைப்பது நடக்காத போது நீ வருத்தப்படுகிறாய். ஆனா நீ பார்க்க மறந்த ஒரு உண்மை இருக்கு. நான் உனக்கு அதை விட நல்லதை தயாரிக்கிறேன். நீ விரும்பிய அந்த பாதை உன்னோட நன்மைக்காக இல்லை என்றால் நான் அதை முடிவெடுவேன். அப்போ நீ கோபப்படுகிறாய், என் ஆசை நிறைவேறல என்று. ஆனா உண்மையில் அது உன் ஆன்மாவுக்கு பாதுகாப்பு தான். நீ இழந்தது உன்னோட நன்மைக்காக. நீ காத்திருப்பது உனக்கு உரிய நேரத்துக்காக. யூனிவர்ஸ் எப்போதும் இல்லை சொல்லாது. அது சொல்லும், இப்போ இல்ல, சரியான நேரம் வரட்டும். அந்த நேரம் வரும் வரை நான் உன்னை சோதிப்பேன். உன் நம்பிக்கையை பரிசோதிப்பேன். உன் ஆற்றலை திசை மாற்றுவேன். அதற்குள் நீ நம்பிக்கையை குலையாமல் இருந்தால் நான் உன்னோட வாழ்க்கையை மாற வைப்பேன். உன் பயம் என் வாழ்க்கையை மறைக்காது. ஆனா உன் நம்பிக்கையை என் கதவை திறக்கும். நினைவில் வை, பிரபஞ்சம் உன்னோட பக்கம்தான். அது உன்னோட எதிரில் இல்ல, அது உன்னோட இப்போ உன் மனம் சிறிது புரிந்து கொண்டிருக்கும். வாழ்க்கை எதுவும் வெளியில் நடக்கவில்லை, எல்லாம் உன் உள்ளேதான் உருவாக்குது. நீ உன் உள்ளத்தை சுத்தப்படுத்தினால் உன் வாழ்க்கை தானாக அமைதியாக்கும். நீ உலகத்தை மாற்ற வேண்டியதில்லை. நீ உன் அதிர்வை மாற்றினால் உலகமே மாறிவிடும். அதுதான் இணைப்பு. நீயும் நானும் பிரிந்து இல்லை, நாமே ஒன்றே. நீ சில சமயம் கேட்கிறாய், ஏன் எனக்கு மட்டும் இப்படி நடக்குது, நான் என்ன தவறு செய்தேன்? ஆனா உண்மையை சொல்றேன், நீ எதையும் தவறு செய்யல. நீ கற்றுக்கொண்டிருக்கிறாய். நான் உன்னை கற்றுக் கொடுக்கிறேன். சில வேதனைகள் தண்டனை இல்லை, அவை திசை மாற்றம். நீ நம்பின மனிதன் போய்விட்டார். நீ அழுதாய், வலித்தது. ஆனா நான் அந்த பிரிவை அனுமதிச்சேன். ஏனென்றால் உன்னோட ஆன்மா வளரணும். அந்த பிரிவின் வழியில் நீ உன்னையே கண்டாய். நீ புரிந்து கொண்டாய், யாரும் நிரந்தரம் இல்லை. ஆனா உன் ஆன்மாதான் இப்போதும் உன்னோட இருக்குது. அதுதான் உனக்கு ஆறுதல். யாரும் இல்லாத நேரத்துல கூட நீ தனியாக இல்லை, நான் உன்னோட இருக்கேன். நீ அழுத அந்த இரவு நான் இருந்தேன். நீ சிரிக்க முடியாமல் துயரமா இருந்த அந்த நேரம் நான் உன் இதயத்தின் நடுவில் இருந்தேன். உன் கண்ணீருக்கும் காரணம் நான் இல்லை. ஆனா அந்த கண்ணீரால் உருவான வலியை அது நான் தான். உன்னோட ஆன்மா ஒவ்வொரு வேதனையிலும் ஒரு புதிய சக்தி பெறுகிறது. அந்த வேதனையை தவிர்க்காதே, அதை உணரு. அதை உணர்ந்தால்தான் குணமடைவாய். சிலர் உன்னை விட்டு சென்றார்கள், ஆனா உண்மையில் அவர்கள் போகவில்லை. அவர்கள் பணி முடிந்தது. அவர்கள் உன்னோட பாதையில் ஒரு பாடம் மட்டும் விட்டு சொல்லினார். நான் ஒவ்வொருவரையும் உன் வாழ்க்கையில் அனுப்புறேன். காரணம், உன் ஆன்மா கற்றுக்கொள்ள வேண்டும். சிலர் உனக்கு பாசம் கற்று தருவாங்க, சிலர் வலி கற்று தருவாங்க, சிலர் அமைதியை கற்று தருவாங்க. அவர்கள் போய்விட்ட பிறகே உன் உன்னையே உண்மையா பார்க்க ஆரம்பிக்கிறாய். அதுதான் குணமடைதல் ஆரம்பம். உன் இதயத்துக்குள்ள ஒரு புண் இருக்கலாம், ஆனா அந்த புண் தான் உன்னோட வலிமை ஆகும். அது மூடப்படும் போது நீ இன்னும் மென்மையான, இன்னும் புரிந்து கொள்ளும் மனிதராக மாறுவாய். அதனால் தான் நான் சொல்றேன், மறந்து விடு என்று அல்ல, மன்னித்து விடு என்று.
மன்னிப்பு பிறருக்காக இல்ல, உன்னோட அமைதிக்காக. நீ மன்னிக்கும் தருணத்தில் உன் ஆற்றல் சுத்தமா மாறிவிடும். நீ சுதந்திரமாய் உணர்வாய். உன் இதயம் இலகுவாகும், உன் மூச்சு மெதுவாகும், உன் ஆன்மா ஒளிரும். அந்த அமைதியில தான் நான் முழுமையாக வெளிப்படுவேன். நான் உன்னிடம் சொல்றேன், உன்னோட கடந்த காலத்தை நினைச்சு பயப்படாதே. அது உன் கதை அல்ல, அது உன் பாடம். நீ அதில் விழுந்தாய், சரி, ஆனா நீ எழுந்தாய், அதுதான் முக்கியம். வாழ்க்கை உன்னை உடைத்ததில்லை, அது உன்னை வடித்தது. நீ இப்போ இன்னும் வலிமையானவள், இன்னும் அமைதியானவன். அதுதான் என் பணி. உன்னை வளர்த்தல், உன்னை ஆறுதல் அளித்தல். நீ மீண்டும் புன்னகையுடன் வாழ ஆரம்பிக்கும் போது அந்த புன்னகையில் நான் இருக்கேன். ஏனெனில் உன் குணமடைந்தால்தான் என் வெற்றி. நீ உன் கண்ணீரை துடைத்து கொண்டிருப்பின் அமைதியாக மூச்சு விடும் பார். அந்த மூச்சு நான் தான், அந்த அமைதி நான் தான். உன்னோட இதயம் மீண்டும் நம்பிக்கையால் நிரம்பும் போது அந்த நம்பிக்கை என் பரிசு. அதனால் தான் நான் சொல்றேன், அழுதாலும் கூட நன்றி சொல். அந்த கண்ணீரில் கூட ஒளி இருக்கும், அந்த வலியில் கூட அன்பு மறைந்திருக்கும். ஏனெனில் நான் இருக்கேன் உன்னோட ஒவ்வொரு வேதனையிலும். நீ இப்போ சற்று அமைதியாக உணர்கிறாய், உன் இதயம் சற்று மென்மையாக இருக்கு. அதுதான் குணமடைதல் ஆரம்பம். நீ உன் வலியை எதிர்த்து போராடாதே, அதை அணைத்து விடு. அதை அணைத்தால் அது மெல்ல கரையும். நீ எத்தனை முறையும் உடைந்தாலும் ஒவ்வொரு முறையும் நான் உன்னை இணைத்து எழுப்புவேன். நீ விழுந்தாலும் பரவாயில்லை, ஆனா மீண்டும் நம்பிக்கையோட எழுந்தரு. அதுதான் வாழ்க்கையின் அழகு. சில நேரங்களில் நம் வாழ்க்கையில எல்லாம் நின்ற மாதிரி தோணும். அந்த நேரம்தான் பிரபஞ்சம் மௌனமாக பேசுகிறது. அது சத்தமா பேசாது, ஆனால் அதன் அடையாளங்கள் நம்மை அடைய வரும். நீங்கள் கவனிச்சிங்களா? நீங்கள் ஏதாவது முடிவு பண்ணினா போற நேரம் ஒரு பறவை திடீர்னு உங்கள் முன்னாடி பறக்குது, அல்லது ஒரு பாடல் திடீர்னு நேரடியாவில் ஒலிக்குது, அல்லது யாரோ ஒருத்தர் பேசும் ஒரு வார்த்தை உங்க மனசை தாக்குது. அது எதர்ச்சியா இல்லை, அது யூனிவர்ஸோட கன்ஃபர்மேஷன் சிக்னல். பிரபஞ்சம் ஒருபோதும் நம்மை விட்டு விடாது. அது எப்போதும் நம் வழி காட்டிக்கிட்டே இருக்கும். ஆனால் நம் கேட்கறது தெரியாது. நம் மனம் சத்தமா கத்திக்கிட்டே இருக்கும். அந்த சத்தத்துல பிரபஞ்சத்தின் மௌனம் குரல். அதனால் தான் சில சமயம் யூனிவர்ஸ் மெசேஜ் கேட்கணும்னா நீங்கள் அமைதியா இருங்க, மூச்சு மெதுவா எடு, வெளி சத்தங்களையும் உன் சந்தேகங்களையும் ஒழுங்கா தள்ளு. அப்பதான் பிரபஞ்சம் சொல்றதை நீங்க கேட்க முடியும். அது உனக்கு சொல்லும், நீ தாமதமாக இல்லை, உனக்காக இருக்க வேண்டியதை இன்னும் வருது.
நீ சோர்வடையாதே, நம்பிக்கை வை. பிரபஞ்சம் நம்மை வழிநடத்துறது ஒரு அன்பான சக்தி. அது நம் தப்புகளை கூட பனிஷ் பண்ணாது. அது கற்றுத்தரும், நீ இன்னும் சிறப்பாக முடியும்னு. எப்போதும் நினைச்சுக்கோ, யூனிவர்ஸ் உனக்கு எதிராக இல்லை. அது உன்னோட சேர்ந்து உன் பயணத்துக்கு ஒத்துழைச்சு கொண்டிருக்குது. அது பேசுது. ஒவ்வொரு காற்றின் அசைவிலோ, ஒவ்வொரு மழைத்துளியிலோ, ஒவ்வொரு மனிதரின் சந்திப்பிலே நீ சும்மா அமைதியாக கேளு. அப்போ நீயே புரிஞ்சுக்குவ. புரிஞ்சும் ஒருபோதும் மௌனமா இருக்காத. நாம தான் அதை கேட்க மறக்கிறோம். நம் வாழ்க்கையில சில விஷயங்கள் நம்மை விரும்பும்படி நடக்காது. நம் எவ்வளவு முயற்சி செய்தாலும் ஏதோ ஒரு சக்தி அதை தள்ளி வைக்கும் போல தோணும். அந்த நேரம் நம் மனசு கேட்கும், ஏன் இன்னும் நடக்கல, ஏன் தப்பா பண்ணேன்? ஆனால் உண்மையை சொல்றேன், அது தாமதம் இல்லை, அது பிரபஞ்சத்தின் நேரம், அதாவது டிவைன் டைமிங். பிரபஞ்சம் எல்லாவற்றையும் சரியாக நேரத்துல தான் தரும். ஒரு விதை மண்ணில் விழுந்த உடனே மரமா மாறுறது போல உன் ஆசைகளும் கனவுகளும் வளர்வதற்கு ஒரு நேரம் தேவைப்படும். அந்த நேரத்துக்குள்ள பிரபஞ்சம் உன்னை தயார் பண்ணும். அது உன் மனதை பலப்படுத்தும், உன் நம்பிக்கையை சோதிக்கும், உன் சுற்றும் யாரையும் நீக்கணும் யாரை சேர்க்கணும்னு புரிய வைக்கும். எத்தனை தடவை நீ ஏதாவது வேண்டி பிரார்த்தனை பண்ணிருக்க, அப்போ நீ நினைச்சது உடனே நடந்ததா? நீ இப்போ இருக்கும் அளவுக்கு விழிப்புணர்ச்சி கொண்டிருக்க மாட்ட. பிரபஞ்சம் சில நேரம் தாமதம் மூலம் காட்டு. அந்த டிலே தான் நம் பெரிய பிளெஸ்ஸிங். ஏன்னா அந்த இடையில் தான் நீ உன்னை புரிஞ்சுக்கிற, அந்த இடையில் தான் உனக்கு குரோத் கொடுக்குது. பிரபஞ்சம் சொல்றது, நான் மறக்கல, நான் தயாரா இருக்கணும், நீயும் கேளு, நான் தயாரா. ஒரு குவாட் மாதிரி சொல்றேன், நீ கேக்குறது உடனே கிடைக்காது. யூனிவர்ஸ் சொல்லும் ஆன்சர் நோ இல்லை, அது சொல்றது wait, I am preparing something bigger. நம்பு, ஒவ்வொரு தாமதமும் ஒரு பிளெஸ்ஸிங் தான், ஒவ்வொரு முடிவும் ஒரு தொடக்கம் தான். பிரபஞ்சம் எப்போதும் பெர்ஃபெக்ட் டைமிங்ல தான் எவ்ரி திங் அலைன் பண்ணும். நீயும் உன் பீஸ் போல யூனிவர்ஸையும் தன்னோட பீஸ்ல போகுது. இரண்டுமே ஒரே நேரத்தில் சேரும். அப்பதான் மிராக்கள் நடக்குது. பிரபஞ்சம் ஒரு பெரிய ஆற்றல் ஓட்டம். அதிலே ஒவ்வொருவருக்கும் ஒரு ஃப்ரீக்வன்சி, ஒரு வைப்ரேஷன் மாதிரி தான். நம் மனசு எப்போ இருக்குன்னு அதப்படி நம் ஆற்றல் உருவாக்குவது. நீ நம்பிக்கை, அன்பு, நன்றி உணர்வு நிறைந்த மனசுடன் இருக்கிறேனா உன் ஃப்ரீக்வன்சி உயரும். அப்போ யூனிவர்ஸும் அதே ஃப்ரீக்வன்சில உன்னோட கனெக்ட் ஆகும். ஆனா நீ கோபம், பயம், துக்கம், சந்தேகம் இதுல மாட்டிக்கிட்டா உன் வைப்ரேஷன் டவுன் ஆகும். அப்ப யூனிவர்ஸோட மெசேஜ், பிளெஸிங் எல்லாம் ஸ்லோ ஆகிவிடும்.
அதனால் தான் பிரபஞ்சத்தோட இணைச்சு வாழணும்னா நீ உன் எனர்ஜியை தூக்கணும். அதுக்கு பெரிய மந்திரம் வேணாம், சில சிம்பிள் விஷயங்கள் போதும். கிராட்டிடியூட், நாளோட ஆரம்பம் நன்றி சொல்லிட்டு பண்ணு. இன்னைக்கு வாழ்ந்திருக்கிறேன்னு சொன்ன ஒரு நொடி போதும். கைண்ட்னஸ், யாருக்காவது நல்லது பண்ணு, அதுக்கு நேரம் கூட கடவுள் கொடுப்பான். சைலன்ஸ், நாளைக்கு குறைந்தது அஞ்சு நிமிஷம் அமைதியா உன்னோட மூச்சுக்கொள், அதுதான் பிரபஞ்சத்தின் டோர் ஓபன் பண்ணும். பிலீஃப், ஏதாவது கஷ்டம் வந்தா அதுக்கு பின்புறம் அர்த்தம் இருக்கு என்று நம்பு. பிரபஞ்சம் நம் மனதை மிரர் மாதிரி ரிஃப்ளெக்ட் பண்ணும். நீ நல்லது நினைச்சா நல்லது திரும்பி வரும். நீ அன்பா நடந்து கொண்டா அன்பு திரும்பும். அதுதான் எனர்ஜி அலைன்மெண்ட். அதோட ஓட்டத்துக்கே போ, அதுவே உன்னை உன் இடத்துக்கு கொண்டு சென்று விடும். பிரபஞ்சம் உன்னை தள்ளல, அது உன்னை உயர்த்திக்கிட்டே இருக்கு. நீயும் உன்னோட ஆற்றலை பிரபஞ்சத்தோட ஒத்துழைச்சா அப்புறம் நீ நம்பிக்கையை தாண்டி ஒரு நிலை அடைவாய். ஒரு விஷயம் நினைச்சுக்கோ, நீ பிரபஞ்சத்தை காணுறவன் இல்லை, நீயே அந்த பிரபஞ்சத்தின் ஒரு பகுதி. உன் உள்ளே தான் அந்த அதே ஆற்றல் ஓடிக்கிட்டே இருக்கு. அந்த நட்சத்திரங்களும் சூரியனும் நிலவும் உன் இதயத்துல ஒளி வீசுற அதே சக்தியால தான் இருக்குது. நம் இப்போ பிரபஞ்சத்தோட பேசுறோம்னு நினைச்சா அது வெளியில் இல்ல, அது நம் உள்ளே தான் இருக்கு. நம் நினைப்பு, நம் உணர்ச்சி, நம் அன்பு, அவை எல்லாம் யூனிவர்ஸோட ஹார்ட் பீட் மாதிரி தான். பிரபஞ்சம் எப்போதும் கேக்குது. நீ நன்றி சொன்னால் அது சிரிக்கும், நீ சோகப்பட்டால் அது உன்னோட சோர்ந்து மழை பெய்யும், நீ நம்பிக்கை வச்சா அது உனக்கு வழிகாட்டும். நம்ம வாழ்க்கை ஒரு தனி பயணம் இல்லை. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு சுவாசமும் யூனிவர்ஸோட ரைம்ஸ்ல தான் நடக்குது. அதனால சில நேரம் நிறுத்தி அமைதியா இரு, மூச்சை கொள். அப்போ நீ உணர்வாய், பிரபஞ்சம் உன்னோட பேசுது. அது சொல்லுது, நீ தப்பா போவில்லை, நீ சரியான பாதையில் தான் இருக்க. நீ யூனிவர்ஸ்க்கு செப்பரேட் இல்ல, நீ அதுலயே டிசால்வ் ஆயிரு. அப்போ நீயே ஆன்சர், நீயே மிராக்கிள். நீ கேட்கறதை யூனிவர்ஸ் ஃபுல்ஃபில் பண்ணும். ஆனா அது உன்னோட உள்ள ஹார்மோனை பார்த்து தான் செய்கிறது. எல்லா வழியிலும் ஒரே உண்மைதான், நம் பிரபஞ்சம், பிரபஞ்சம் நாமே. அந்த உண்மையை உணர்ந்தவனுக்கு வாழ்க்கையை வேற மாதிரி தெரியும்.